Peroli பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
ஊடகவியலாளர் ரங்கராஜ் பாண்டே அவருடைய சாணக்கியா சேனல்ல மகாவிஷ்ணுவை பற்றி மிகப்பெரிய அரிய பெரும் கருத்துக்கள் எல்லாம் சொல்லியிருக்காரு. அதை பற்றி தான் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம் இன்னைக்கு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திரு பாண்டே அவர் வந்து பெரிய கருத்துக்கள்லாம் வந்து சொல்லுங்க.
நீங்க ஒன்று சொல்ல மறந்துட்டீங்க, அறிவாளி பாண்டே.
கரெக்ட், மிகப்பெரிய அறிவாளி பாண்டே.
அது மட்டும் இல்லை, அறிவியலாளர் பாண்டே.
ம் ஆமாம், அறிவியல்லாம் அதில் டிஸ்கஸ் பண்ணியிருக்காரு.
அது மட்டும் இல்லை, தத்துவியலாளர் பாண்டே.
ஆட எல்லாமே அவர் தாங்க. உலகத்தில் இருக்க எல்லா பட்டமும் அவருக்கு தாங்க.
ஆளினால் பாண்டே.
போதுமாங்க. ஆளினால் அழகுராஜா மாதிரி ஆளினால் பாண்டே அவர். ஓகேவா? ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும் நம்மளுடைய சிலப்பதிகாரத்தில் இருக்கு. வள்ளுவர் பேசாததையா, திருமூலர் பேசாததையா, சித்தர் பேசாததையா அந்த மகாவிஷ்ணு பேசிட்டாரு. இந்த விஷயம் மறுஜன்மம் முன்ஜென்மம் இந்த பாவ புண்ணியங்கள் எல்லாம் நம்மளோட வழி வழியா எல்லாருமே பேசியிருக்காங்க, நம்மளுடைய திருக்குறள்ல இருக்கு இப்படின்னு சொல்லியிருக்காரு.
இப்போ அவ்வளோலாம் போக வேண்டாங்க. இந்த திருக்குறள் 2000 வருஷம், புத்தர் 2500 வருஷம், அங்கெல்லாம் போக வேண்டாம்.
ம் ம் ம்
இவருடைய பாண்டேவுக்கு பிடித்தமான ஒருத்தர் இருக்கிறாரு, அது மகாகவி பாரதி, சுப்பிரமணிய பாரதி.
ம் சரி.
சரியா சொல்லணும்னா சுப்பிரமணிய பாரதி.
ம்
அவர் சொல்லியிருக்காரு, தெண்டச்சோறு உண்ணும் பாப்பான்னு. அதை வச்சிடலாமா பள்ளிக்கூடத்து புத்தகத்தில்?
அது எப்படி? அது ஒத்துக்க மாட்டார்ல.
அதை பிரச்சாரம் பண்ணலாமா?
ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா, திராவிட இயக்கங்கள், அதாவது இப்ப இருக்கிற திமுக இருக்கு இல்லையா, திமுகவே வந்து மாணவர்களிடையே தான் வந்து பிரச்சாரம் பண்ணாங்க. அப்ப அவங்க பிரச்சாரம், அதாவது அரசியல் மட்டும் பிரச்சாரம் பண்ணலாம், ஆன்மீகம் பிரச்சாரம் பண்ணக்கூடாதா? நீங்க அப்படிதானே கட்சியை வளர்த்தீங்க, இது இது என்ன நியாயம்னு கேக்குறாரு.
திமுகவோ திராவிடர் இயக்கமோ திராவிடர் கழகமோ பிரச்சாரம் பண்ணி தான் வளர்ந்தது 100 ஆண்டுகளாக.
ம் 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 ம்
அவங்க பிரச்சாரம் பண்ணது ஆசிரியராக பள்ளிக்கூடத்துக்கு இல்லை, பள்ளிக்கூடத்துக்கு உள்ளே போய் இல்லை, பள்ளிக்கூடத்துக்கு வெளியில் கூட்டம் போட்டாங்க, தெருக்கல்ல கூட்டம் போட்டாங்க, மாணவர் மன்றம் வச்சுருந்தாங்க, சலூன் கடையில் பேசினாங்க.
ம் ம் ம்
அப்படி தான் அவங்க பரப்புனாங்களே வெளிய கொள்கையை.
ம்
பள்ளிக்கூடத்துக்குள்ள ஒரு ஆசிரியராக அரசு நிறுவனத்துக்குள்ள கிடையாது. அரசு நிறுவனத்தில் ஆசிரியராக பணிபுரிந்தவர் திராவிடர் கழகத்தாக்காரராக இருப்பார், திமுக காரராக இருப்பார்.
ம்
ஆனால் உள்ள வந்து திமுக ஓட்டு போட்டுன்னு சொல்ல மாட்டார், வெளியில பண்ணுவார்.
ம் சரி, அது அப்படி இருந்தாலும் அவர் என்ன சொல்றாருன்னா, ஆன்மீகத்துல அதாவது அறிவியல் சொல்லியிருக்கு. எங்களோட அறிவியல் வந்து எப்படின்னா, எல்லாத்தையுமே வந்து அறிவியல் நோக்கோட எப்படி பார்க்க முடியும்? ஏன்னா வந்து 10வது கிரகம் வந்து முதல்ல அறிவியல் இருந்ததுன்னு சொல்லிச்சு, அப்புறம் இல்லைன்னு சொல்லிருச்சு. அதனால வந்து அறிவியல் என்னைக்குமே வந்து மாறக்கூடியது. எங்களோட அது மட்டும் இல்லாமல் எங்களோட ஆன்மீகத்தில் அந்த காலத்தில் வந்து உலகமே வந்து பூமி உருண்டையா தட்டையான்னு சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும் போது பூமிங்கிறது பூகோளம் அப்படின்னு சொன்ன மண் இது. நாங்கள் அப்பவுமே வந்து பூகோளம்னா என்ன, உருண்டை, உருண்டைன்றதை நாங்கள் முதல்லயே சொல்லிட்டோம். அது மட்டும் கிடையாது, திதி, அதாவது திதி அப்படின்னா அது வந்து ஒரு நாளை குறிக்கும், ஒரு டேட்டை குறிக்கும். அதனால தான் நாங்கள் திதிங்கிற வார்த்தையே பயன்படுத்துகிறோம் அப்படின்லாம் வந்து அவர் சயின்ஸோட கனெக்ட் பண்ணுறாரு.
இது புரிஞ்சிச்சுங்க. நான் அது இது புரிஞ்சிச்சு. நான் தான் ஆரம்பத்திலே சொன்னேன்ல, அவர் தான் ஆளினால், தத்துவவியலாளரும் அவர் தான், ஊடகவியலாளரும் அவர் தான், அறிவியலாளரும் அவர் தான்.
ம். சரிதான். ம்.
உடனே எல்லாத்தையும் அவர் மிக்ஸ் பண்ணி கொடுக்குறாரு.
ம்.
இந்த 10வது கிரகம் இருந்துச்சு, 11வது கிரகம் இருந்துச்சுன்னு சயின்ஸ் அப்படி தான் சொல்லுது.
ம். ம்.
சயின்ஸ் சொன்ன விஷயங்களை எப்படி அவங்க சொல்கிறாங்கன்னா, ஒரு ஆய்வு அடிப்படையில் ஹைப்போதேசிஸ் முன் வைக்கிறாங்க.
ம்.
இது இப்படி இருக்கலாம்னு ஒரு தியரியை முதல்ல அறிவியலாளர்கள் முன் வைப்பாங்க.
ம்.
அதை பின்னாடி சோதிப்பாங்க.
ம்.
சோதிக்கணும்னா நீங்கள் வந்து ஒரு கண்ணாடியில் பார்த்தா, ஒரு லென்ஸில் பார்த்தா 10 மீட்டர் வரைக்கும் உள்ள விஷயங்கள் தெரியும் அப்படின்னு ஒன்று இருந்தால், நான் பார்த்தாலும் தெரியணும், நீங்கள் பார்த்தாலும் தெரியணும்.
ம். நிச்சயமா. ம்.
நான் பார்த்து தெரிஞ்சுட்டு நீங்கள் பார்த்து தெரியலன்னா நான் சொன்னது தப்புன்னு அர்த்தம்.
ம்.
அந்த மாதிரி அறிவியல் அடிப்படையில் ஆன சோதனைகள் வந்து தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
ஏதோ ஒரு கட்டத்தில் வந்து அந்த சோதனைகள் ஃபெயில் ஆகுது அல்லது அதில் வந்து ஏதோ கோளாறு இருக்குன்னா அதை மீளாய்வு செஞ்சு அதை கைவிட்டுருவாங்க.
அதுதாங்க. ம்.
அப்படித்தான் இந்த இன்னொரு கிரகம் இருந்ததை, கிரகம் இல்லை கோள் இருந்ததை வந்து அறிவியலாளர்கள் ஏற்றுக்கிடலை இல்லையா?
ம். ம்.
இது போன்ற அறிவியல்ல பல வகை
இல்ல, அவர் என்ன சொல்றாருன்னா, முதல்ல 10வது கிரகம் இருந்ததுன்னு சொல்லி ஏத்துக்கிச்சு, அதுக்கப்புறம் இல்லைன்னு சொல்லிருச்சு. அறிவியல் எப்பவுமே மாற்றத்துக்குரியது, ஆனா அறிவியல பேசக்கூடியது எங்க மதம்னு சொல்றாரு.
அறிவியல் ஏன் மாற்றத்துக்குரியதுன்னா அது தொடர்ந்து சோதனை செஞ்சுக்கிட்டு இருக்கிறதுனால தான்.
ம். ம். ம்.
மதம் மாற்றமே இல்லைங்குது. ஏன் மாற்றமே இருக்கக்கூடாதுங்குன்னா அது சோதனையே கிடையாது.
ம்.
கடவுளை சோதிக்காதே, கடவுள் சொல்வதை நம்பு, அப்படியே நம்பு.
ம். ம்.
அறிவியல் அப்படி சொல்றது இல்லை.
இல்ல இல்ல, அவர் அப்படி சொல்லல. அவர் என்ன சொல்றாருன்னா, அறிவியல எங்க மதம் ஏற்கனவே வந்து சொல்லிடுச்சு.
இப்படிதான்.
அறிவியலாளர்கள் வந்து, அதாவது அவர் என்ன சொல்றாருன்னா, பூமி வந்து தட்டையா உருண்டையா அப்படிங்கிற ஃபைட் நடந்துகிட்டு இருக்கும் போதே அங்க வந்து ஆற்காடுல வந்து எங்க ஜோசியர் வந்து சொல்லிட்டாரு, அது வந்து பூலோகம் அப்படின்னு சொல்லிட்டாரு, அப்படியேப்பட்ட மண் அப்படின்னு சொல்றாரு.
ஆமா, சுழன்றது ஏற்பின்னது உலகம் அப்படின்னு சொல்றாரு திருவள்ளுவர்.
ம்.
அப்ப சுத்திக்கிட்டு இருக்கிறது உலகம்.
ம்.
இப்ப இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டை
ம். ம்.
வச்சுக்கிட்டு அவர் திருவள்ளுவர் வந்து அவர் ஒரு இயற்பியலாளர்னு சொல்ல முடியுமா?
ம். ம். அது எப்படி சொல்ல முடியும்?
அவர் என்ன காரணத்துக்கு வந்து சுழன்றது ஏற்பின்னது உலகம்னு சொன்னாரோ தெரியாது இல்லையா?
ம்.
அவர் வந்து அவர் பூகோளத்தை வச்சியோ அல்லது விண்ணியலை வச்சியோ அஸ்ட்ரானமியை வச்சியோ அவர் சொல்லியிருக்க மாட்டார்.
ம்.
சாப்பிட்டால், அதாவது நீங்க விவசாயம் பண்ணா தான் சாப்பிட முடியும் அந்த அர்த்தத்துல தான் அவர் சொல்லியிருக்கிறார்.
சொல்லுங்க.
ஆனால் இந்த சுழன்றது ஏற்பின்னது உலகம், அதாவது அப்படி உலகம் சுத்துது, அப்போ அது வந்து உருண்டையானதுன்னு அதை வச்சு நீங்க இன்டர்பிரேஷன் கொடுக்க முடியும்.
ம். ம்.
இப்படித்தான் வந்து ஆன்மீகவாதிகள் இன்டர்பிரேஷன் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, விளக்கம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ஓகே. ம்.
அறிவியல் வந்து விளக்கம் கொடுக்கல, அறிவியல் வந்து சோதனைகள் அடிப்படையில் நிறுவுது இல்லையா?
ம். ஆமா.
சோதனைகள் அடிப்படையில் நிறுவுது.
ம்.
மதம் என்ன சொல்லுதுன்னா விளக்கம் கொடுத்துக்கிட்டு இருக்குது.
ம்.
இது இப்படி இது இப்படின்னு விளக்கம் கொடுக்குது. அறிவியல் ஒருபோதும் அப்படி விளக்கம் கொடுப்பதோடு நிற்பதில்லை. விளக்கங்களை எதன் அடிப்படையில் நிறுவுதுன்னா சோதனை அடிப்படையில் நிறுவுது. அதனால தான் ஆன்மீக கருத்துக்கள் வந்து நம்ம எதோட வச்சிருந்தோம், அது இலக்கியங்கள்ல, தமிழ் இலக்கியங்கள்ல அது ஒரு பண்பாடு, அந்த எல்லையோடு அதை நிப்பாட்டிக்கிடுறோம். அந்த எல்லையோடு நிப்பாட்டிக்கிட்டு அறிவியலை வந்து சோதனை அடிப்படையிலான அறிவியலை நம்ம பாடமாக வச்சிருக்கோம்.
ம் ம் ம்
அதை தொடர்ந்து சோதிக்கிறோம்.
ம் ம்
நியூட்டன் சொன்னதை வந்து ஐன்ஸ்டீன் மறுக்கிறாரு, ஐன்ஸ்டீன் சொன்னதை இன்னைக்கு உள்ளவங்க மறுத்திருக்காங்க.
ம்
அப்போ இதையெல்லாம் நம்ம தொடர்ந்து சோதிச்சுக்கிட்டே வர்றோம்.
ம்
சோதிச்சுக்கிட்டே வந்து எதெல்லாம் சரியில்லையோ அதையெல்லாம் நம்ம கைவிடுறோம்.
ம்
அதுதான் அறிவியல். மாற்றத்துக்கு உட்பட்டது தான் அறிவியல். மதம் மாற்றத்துக்கு உட்படாதது. இப்போ மாற்றத்துக்கு உட்படாத விஷயத்தை நம்ம மாணவர்களுக்கு போதிக்க முடியுமா?
ம். போதிக்கணும்.
முடியாதுங்கிறது தான்.
சரி, சீமான் வந்து கைது பண்ணதை வந்து கண்டிச்சிருக்காரு. சீமான் அண்ணா வந்து தெளிவாக சொல்லியிருக்காரு. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு குற்றவியல் சட்டம் பிரகாரம் 7 ஆண்டுக்கு தண்டனைக்குரிய குற்றம் புரிஞ்சவங்களை மட்டும் ரிமாண்ட் பண்ணால் போதுமானது. மற்றவர்களை வந்து ரிமாண்ட் பண்ண வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? அவர் என்ன ஒரு பாலியல் குற்றம் பண்ணாரா, அல்லது ஒரு கொலை பண்ணாரா, அல்லது ஒரு கூட்டு கொள்ளை பண்ணாரா? இந்த மாதிரி அவர் அடுக்கடுக்காக வந்து கேள்விகள் கேட்குறாரு. இதெல்லாம் பண்ணாத போது அவர் வந்து போயிருக்காரு, போய் பேசியிருக்காரு. அந்த கருத்து வந்து உங்களுக்கு உடன்பாடு இல்லை.
மகாவிஷ்ணு தானே சொல்றீங்க.
ஆமா, மகாவிஷ்ணு தான் சொல்லியிருக்காரு. மகாவிஷ்ணு வந்து பள்ளிக்கூடத்துக்கு போறாரு, பேசுறாரு. அந்த கருத்து வந்து உங்களுக்கு உடன்பாடு இல்லை. உங்களுக்கு உடன்பாடு இல்லைன்னா இந்த மாதிரி பேசாதப்பா. இந்த மாதிரி, அதாவது எனக்கு வந்து அந்த கருத்துலலாம் உடன்பாடு தான். அவர் ஆனால் ஆசிரியர், அதாவது குறிப்பாக அந்த சங்கர் அவர் வந்து மாற்றுத்திறனாளி ஆசிரியர் பேசினது வந்து தவறு தான். ஏன்னா வந்து அந்த இடத்துல வந்து அதை வந்து கொஞ்சம் கன்சிடர் பண்ணி அவர் வந்து பேசியிருக்கணும். அது மட்டும்தான் எனக்கு தவறாக தெரியுது. இந்த மாதிரி குற்றம், இந்த மாதிரியான, அதாவது 7 ஆண்டுகளுக்கு மேல் தண்டனை பெறக்கூடிய குற்றத்தை பண்ணாத போது அவரை வந்து ஒரு தீவிரவாதி மாதிரியோ இல்லை ஒரு பாலியல் குற்றவாளி மாதிரியோ போயிட்டு இத்தனைக்கும் இவங்க போய் அரெஸ்ட் பண்ணலை, அவரே வந்து பேட்டி கொடுத்துருக்காரு. நான் வந்து அதாவது மகாவிஷ்ணு, நான் வந்து ஆஸ்திரேலியாவில் இருக்கேன், ஆஸ்திரேலியாவில வந்து நான் வந்து இத்தனை டைம் ஏர்போர்ட்டுக்கு வந்துடுவேன்.
இப்போ இவர் வந்து மகாவிஷ்ணு பற்றி வரும்போது ஜனநாயகவாதியா மாறிட்டாரு.
ம் ம்
யார் மாதிரி?
ஆமாம் ஆமாம்.
புத்தர் மாதிரி ஒரு மிகப்பெரிய ஜனநாயகவாதியா மாறிட்டாரு.
ம்
இதே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கந்த சஷ்டி கவசத்தில் இருந்ததை, முருகை தமிழ் இலக்கியங்கள் இருந்ததை பேசினாங்க சில தோழர்கள் யூடியூப் சேனல்ல, கருப்பர் கூட்டம்னு.
ம் ம் ஆமாம், ஒரு 2 வருடத்துக்கு முன்னாடி, 2-3 வருடத்துக்கு.
அவங்க மீது கூண்டாஸ் போட்டாங்க.
ஆமாம் ஆமாம்.
அப்ப நம்ம பாண்டே என்ன செய்தாரு? இந்து மதத்தை இழிவுபடுத்துறான், இவனை உள்ள விடக்கூடாது, வெளியில விடக்கூடாது. என்ன செய்யறான்?
ம்
இந்து மதத்தை இழிவுபடுத்துறான், இவனை வெளியில விடக்கூடாது.
ம்
ஆனா அவங்க பேசுனது என்ன? கந்த சஷ்டி கவசத்தில் இருக்கிறத பேசினாங்க.
விளக்கி சொன்னாங்க.
விலைக்கு என்ன இருக்குதோ அதை பேசினாங்க.
ம் ம்
மற்ற இலக்கியங்கள்ல, தமிழ் இலக்கியங்கள் இருக்கிறத எடுத்து பேசினாங்க.
ம் ம்
அதற்கு என்ன சொன்னார் இவரு?
ம்.
கூண்டாஸ் போட்டாங்க அரசு. அதை எல்லாரும் ஆதரிச்சாங்க.
ஓகே. ம்
அப்போ இவர்களுக்கு வந்து பிடிக்காத ஆளுன்னா கூண்டாஸ் போடணும், NIA போடணும், PMLA போடணும், அதை ஆதரிப்பாங்க.
ம். கரெக்ட்.
இவங்களுக்கு பிடிச்ச ஆளுன்னா பெரிய ஜனநாயகவாதியா, உலகத்திலே யாருமே கன்றாத ஜனநாயகவாதிகளா மாறிடுவாங்க.
ம் ம்.
அதுதான் இவருடைய இரட்டை நிலைப்பாட்டுக்கு அர்த்தம்.
அதான். அது மட்டும் இல்லை, Bailey's rule, jail is exception அந்த மாதிரிலாம் அவர் சொல்லியிருந்தார்.
ஏ அப்பா வக்கீல் ஆயிட்டாரு. ஏங்க பாதி
அது வந்து அவரு சொல்லலையா, நீதிபதி வந்து கிருஷ்ண ஐயர் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ ம்
கிருஷ்ணய்யர் வேற நிறைய சொல்லியிருக்காரு. பார்ப்பனர்களை பத்தி ரொம்ப மோசமா சொல்லியிருக்காரு.
ம் ம்.
இடஒதுக்கீடு கொடுக்கணும்னு சொல்லியிருக்கிறாரு கிருஷ்ணய்யர். இதை ஏத்துக்கிட்டாங்களா? கிருஷ்ணய்யர் இடஒதுக்கீடு பத்தி நிறைய தீர்ப்புகள் சொல்லியிருக்காரு.
அதுக்கு அது மட்டும் இல்லை, அவர் என்ன அப்படி ஒரு தப்பான கருத்து சொல்லிட்டாரு? மறுஜென்மம் முன்ஜென்மம் பற்றி, முன்னாடி ஜென்மத்தில் பாவம் பண்ணால் இந்த ஜென்மத்தில் நம்ம இப்படி பிறந்திருப்போம், அதனால இந்த ஜென்மத்தில் பாவம் பண்ணாதீங்க அப்படின்னு.
சரி, இல்லை இப்போ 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 அவர் வந்து இப்போ பரம்பொருள் மகாவிஷ்ணு வந்து இவங்க கணக்குப்படி அவர் ஒரு இந்து இல்லையா?
ம். ஆமா, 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 ஆமா.
இந்து தத்துவத்தை சொல்றாரு, இந்து தத்துவத்தை சொல்லக்கூடாதுன்னு இவங்க கேட்குறாங்க. இப்போ அதே பரம்பொருள் விஷ்ணுவுக்கு பதிலாக இன்னொரு பரலோக மாதா அப்படின்னு பேர் ஒரு ஃபவுண்டேஷன் வச்சுக்கிட்டு ஜேசுதாஸ்ன்னு ஒருத்தர் போய் பைபிள் இருக்கிறத இல்ல இருங்க இருங்க பைபிள் இருக்கிறத சொல்லியிருந்தா, பைபிள் இருக்கிறத வச்சு இந்த பிரீச் பண்ணியிருந்தா இந்த கிறிஸ்தவர்களுக்கான அரசு நாத்திக அரசு, இந்து மத விரோத அரசுன்னு இருப்பாங்க.
ம் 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 இல்ல, அதையும் அவரு தெளிவா சொல்லிடுறாரு. ஆ. ம் ம் இல்ல, அவரே தெளிவா சொல்லிடுறாரு.
இவர் சொல்லியிருக்கிறாரு, நம்ம யாரு இவங்களுடைய முன்னோடி, இவர்களுக்கு தத்துவ ஞானம் கொடுக்கக்கூடிய நம்ம அர்ஜுன் சம்பத்து, அரிய பெரும் அர்ஜுன் சம்பத்து இன்னைக்கு தான் சொல்லியிருக்காரு.
ம்
என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழ்நாட்டு பாடநூல் கழகத்துல கிறிஸ்தவர்களும் தீக்காக்காரங்களும் தான் இருக்காங்க.
ம் ம்
கிறிஸ்தவர்கள் யாரை சொல்றாரு? லியோனி.
ஓகே.
அவர் கிறிஸ்தவராக இருக்கிறாரு, ஆனா அவர் ஏற்கனவே ப்ரொஃபஸரு, டாக்டரேட் பண்ணியிருக்கிறவர், பேராசிரியராக வேலை செஞ்சவர்.
ம் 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 ம்
அவர் தான் பாடநூல் கழகத்தில் தலைவராக இருக்கிறாரு. அவரை வச்சுக்கிட்டு நம்ம அர்ஜுன் சம்பத் என்ன சொல்றாரு?
ம் ம்
கிறிஸ்தவர்களும் தீக்காக்காரங்களும், தீக்காக்காரங்க இருக்கக்கூடாதுன்னு இருக்கா?
ம் ம்
கிறிஸ்தவர்கள் வந்து பாடநூல் கழகத்தில் இருக்கக்கூடாதுன்னு என்ன சட்டம் இருக்குது?
ம் ம்
இப்போ அவரு பை ரிலீஜியன் தான் கிறிஸ்தவர், by profession, by academician, by ப்ரொஃபஷனாக வந்து அவர் பேராசிரியர், பை அவருடைய கல்வியின் மூலமாக அவர் ஒரு அகடமிஷியன் இருக்கிறார்.
ம் ம்
படிப்பின் இவ்வளவு தகுதி இருந்தும் அவரை வந்து அர்ஜுன் சம்பத் எப்படி பார்க்குறாரு?
ம்
ஒரு கிறிஸ்தவராக பார்க்குறாரு.
கிறித்துவர். ம்
திகாக்காரங்க நிறைய பேர் படித்தவங்க இருக்கிறாங்க, திகாவில் இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம், திமுகவில் இருக்கலாம்.
ம்
அவங்க எல்லாம் படித்தவங்க, அகடமிஷியன்ஸு, பேராசிரியர்களாக முனைவர்களாக இருக்கிறாங்க, அவங்க இருக்கலாம்.
ம் ம்
ஆனால் அதை இப்படி திரிச்சிட்டு இப்படி வந்து ஒருத்தர் பரம்பொருள் அப்படின்னு ஃபவுண்டேஷன் பேரில் ஊழ்வினை அந்த இதெல்லாம் வந்து சொல்லும்போது அவர் வந்து நல்ல கருத்து தானே, ஏற்கனவே இருக்குதே அப்படின்னு சொல்லிடுறது.
ம் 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 ஏன் அவர் என்ன சொல்றாருன்னா வந்து, நம்மளுடைய இந்து மதத்துல நம்ம ப்ரீச் பண்ற இடத்துல வந்து பெண்களையும் கர்ப்பிணி பெண்களையும் பசுக்களையும் இதெல்லாம் பாதுகாக்கணும். நம்மளுடைய அதாவது நம்மளோட பலம் குறைந்தவர்கள் அவங்க கிட்டலாம் நம்ம வந்து எதுவும் பண்ணக்கூடாது, இவங்களெல்லாம் பாதுகாக்கணும் இப்படி தானே சொல்லுது. அந்த காலத்துலலாம் வந்து நம்ம படிக்கும் போதெல்லாம் தெனாலிராமன், பீர்பால் கதைகள்லாம் மாரல் ஸ்டோரிஸ்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ எதுவுமே சொல்றது இல்லை. இந்த அரசு இந்த கல்வி முறை எப்படி இருக்கு அப்படின்னா மாரல் ஸ்டோரிஸ் சொல்றது இல்லை, வெளியிலேருந்து ஒருத்தனை வந்து கூட்டு வந்தால் அதையும் ஏற்றுக்கிறது இல்லை, மொழியை நிராகரிக்கிறது, இந்த மாதிரி எல்லாமே பண்ணிக்கிட்டு இருந்தா எப்படி அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அது மட்டும் இல்லை, இப்போ இந்த இன்சிடென்ட் மகாவிஷ்ணு வந்து உள்ளே வந்துட்டு போனதுக்கு அப்புறமா வந்து அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கல்வி அமைச்சர் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இனிமே வந்து இந்த மாதிரியான ஆட்கள் எல்லாம் கூப்பிடக்கூடாதுன்னு சொல்லி ஒரு சர்க்குலேஷன் அனுப்பிட்டார் போல இருக்கு. அதுக்கு இவர் சொல்றாரு, ஒரு டீச்சர் இருக்காங்க, ஒரு டீச்சரை தப்பு பண்ணிடுறாங்க, ஏதோ ஒரு தப்பு பண்ணிடுறாங்க அப்படின்னா டீச்சர் அசோசியேஷனே கலைச்சிடலாமா? இந்த இடத்துல வந்து இது வந்து தப்புன்னு நான் சொல்லலை, நீங்க சொல்றீங்க. அப்படி தப்புன்னு சொல்லும் போது அந்த இடத்துல யாருமே வரக்கூடாதுன்னு சொல்றது எப்படி நியாயம்னு கேட்குறாரு.
இந்த விளக்கம், இந்த ஜனநாயகம், இந்த சாத்வீக குணம், இது எல்லாமே எதுக்குன்னா மகாவிஷ்ணு பேசுனது சரி, அவர் மாதிரி தான் பேசணும் அப்படிங்கிறத நியாயப்படுத்துறதுக்கு தான், அவரை நியாயப்படுத்துறதுக்கு தான், அவர் நியாயப்படுத்துறதுக்கு தான்.
ம் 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 ஆமா, இல்ல அது அவர் சொல்றாரு மகாவிஷ்ணு ஞாபகம். ம் ம்
இதே இடத்துல நான் திரும்பவும் சொல்கிறேன், இதே இடத்துல பரம்பொருள் ஃபவுண்டேஷனுக்கு பதில் பரலோக மாதா ஃபவுண்டேஷன்.
இல்லை, அதுதாங்க அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க கடவுள் மறுப்பு அப்ப இதெல்லாம் நிறுத்திட்டு கடவுள் மறுப்பு பேசணுமான்னு கேக்குறாரு. நீங்க ரேஷனலிசம் பேசுங்க, பகுத்தறிவு பேசுங்க. நான் வந்து இந்து மதத்தை மட்டும்தான் பேசணும்னு நான் சொல்ல கிடையாது. கிறித்துவ மதமா இல்ல, அவர் என்ன சொல்றாருன்னா, கிறித்துவ மதமா கிறித்துவ மதத்தை பத்தியும் பேசுங்க, இஸ்லாம் மதமா இஸ்லாம் மதத்தையும் பத்தி பேசுங்க, ஆனா இந்து மதம் எதிர்ப்பு ஏன் பேசுறீங்கன்னு கேக்குறாரு.
இதே இல்லை, இப்படி பேசிட்டு மகாவிஷ்ணுவை ஆதரிக்கிறதுக்காக இப்படி பேசுறாப்புல.
ம். ம்.
நாளைக்கு உண்மையிலே வந்து பரலோக மாதா ஃபவுண்டேஷன்ல இருந்து ஒருத்தர் போய் பிரீச் பண்ணாருன்னா பைபிளை, இவங்க நாளைக்கு வந்து வேற ரோல் எடுத்துருவாங்க.
ம். ம். உண்மைதான் உண்மைதான்.
என்ன இது இன்னைக்கு மட்டும்தான், அதாவது இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் அவர் ஜனநாயகவாத, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் அவர் ஜனநாயகவாதி வேடம் போட்டிருக்காரு.
ம். ம். ம்.
அது எதுக்கு?
ம்.
பரம்பொருளை காப்பாத்துறதுக்கு.
ம்.
பரம்பொருள் அவங்க பரம்பொருள் மகாவிஷ்ணுவை காப்பாத்துறதுக்காக ஒரு நாள் ஜனநாயக வேடம்.
ம். ம். ம்.
ஒரு படத்துல, முதல்வன் படத்துல வந்து அர்ஜுன் முதல்வர் வேஷம் போடுவார் இல்லையா, ஒரு நாள் முதல்வர், அதுல அது மாதிரி பாண்டே வந்து ஒரு நாள் ஜனநாயகவாதி வேடம் போட்டிருக்காரு.
ம். ம். ம்.
அவ்வளவுதான். இதுக்கு மேல
இல்ல, அவர் என்ன சொல்றாருன்னா, பகுத்தறிவு ரேஷனல் நீங்க பேசுங்க, பகுத்தறிவை பத்தி நீங்க வந்து என்ன வேணாலும் பேசுங்க, ஆனா வந்து இந்து மத எதிர்ப்பு பேசாதீங்க. இந்து மத கடவுளை வந்து எதிர்த்து கிருஷ்ணன் இப்படி வந்தாரு, அது என்ன இது பிள்ளையாருக்கு வந்து என்ன யானை தலை, இப்படிலாம் எதுக்கு நீங்க கேக்குறீங்க, அப்படிலாம் எதுவுமே கேட்காதீங்க. அந்த மாதிரி கேட்காம அப்படி நீங்க வந்து அந்த மாதிரி சொல்லி நீங்க கடவுள் மறுப்பு பேசுனீங்கன்னா நான் ஒண்ணு சொல்லுவேன். அறிவியல்னா இப்ப காற்று உன்னால பார்க்க முடியுமா? எல்லாமே கண்ணுக்கு தெரியறது தான் பகுத்தறிவு. எதனாலும் பார்த்து என் கண்ணுக்கு தெரியுதா, ஓகே நான் ஒத்துக்கிறேங்கிறது தான் பகுத்தறிவு. அப்படின்னா காற்றை உன்னால பார்க்க முடியுமா? நான் அந்த கேள்வி கேட்பேன். காற்றை பார்க்க முடியாதுல்ல, காற்றை உணர தானே முடியும். மின்சாரத்தை பார்க்க முடியுமா? மின்சாரத்தை உணர தானே முடியும் அப்படின்னு நான் கேள்வி கேட்பேன் அப்படிங்கிறாரு. அதுக்கு என்ன பதில்?
கேளுங்க, மின்சாரத்தை பார்க்க முடியாது, ஆனா வயரை எடுத்து பாண்டே காதுக்குள்ள வச்சா தெரியும், தெரியும் இல்லையா?
ம்.
அப்போ வந்து பகுத்தறிவுங்கிறது
ஆமா. காத்துக்கு ஏதாவது சொல்லுங்க, காத்துக்கு ஏதாவது சொல்லுங்க.
புயல் அடிக்கும்போது உள்ள கடலுக்குள்ள தள்ளி விட வேண்டியதுதான். புயல் அடிக்கும்போது கடலுக்குள்ள தள்ளி விட்டா தெரிஞ்சிடும்.
சரிதான்.
இப்போ பகுத்தறிவுங்கிறது வெறும் பார்த்து அதன் மூலம் கண்டறிவது மட்டும் இல்லை, ஐம்புலன்கள் இருக்குது, ஆறு அறிவு இருக்குது.
ம். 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 ம்.
பார்க்கறது, தொடுறது, முகர்ந்து பார்க்கறது, உணர்வது, இப்படி ஆறு அறிவு இருக்குது.
ம். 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 ம்.
ஆறு சென்ஸ் இருக்கு இல்லையா? இந்த ஆறு சென்ஸால் எந்த விஷயத்தை உணர முடியாதோ அதுதான் பகுத்தறிவுக்கு அப்பாற்பட்டது.
ம். சரி.
வெறும் பார்க்கறது மட்டும் கிடையாது.
அப்ப இன்னொரு ஒரு கேள்வி கேட்கிறாரு. அறிவியலுங்கிறது வந்து கான்ஸ்டியூஷன் பிரகாரம் நம்ம சொல்லிக் கொடுக்க வேண்டிய கட்டாயம், அதனால நீங்க சொல்லிக் கொடுங்க, அறிவியல் பிரகாரம் இருக்கட்டும்ங்கிறாரு. அறமும் தர்மமும் அறிவியல் கிடையாது, இது யார் சொல்லி தருவான்னு கேட்கிறாரு.
எது அறம் தான் கேள்வி. இப்போ எது அறம்?
ம்.
அறம் சொல்லிக் கொடுக்கணும்.
ம்.
எது அறம் தான் கேள்வி.
ம்.
பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அதுதான் அறம் இல்லையா?
ம். ஆமா, அதுதான் அறம்.
யாதும் ஊரே யாவரும் கேளீர், அதுதான் அறம்.
ம்.
நானே கடவுள், நான் தான் நாலு வர்ணத்தை படைத்தேன்.
ம்.
அதுல ஒருத்தன் தலையிலிருந்து வந்தான், ஒருத்தன் காலில் இருந்து வந்தான்.
ம்.
இந்த காலில் இருந்து வந்தவன் தலையிலிருந்து வந்தவனுக்கு பணிவிடை செய்யறதுக்காக தான் நான் அவனை படைத்தேன்.
ம்.
அப்படின்னு சொல்றது அறம் கிடையாது. அது வந்து அவர்கள் தர்மம்னு சொல்றாங்க, மனு தர்மம்னு.
ம்.
அது தர்மம் கிடையாது, அது அதர்மம், அது அநீதி இல்லையா? நீ வந்து 4 பேரை படைப்ப, அதில் வித்தியாச வித்தியாசமாக படைப்ப, கீழே ஒருத்தனை வந்து காலில் இருந்து படைப்ப, அவன் வந்து மற்ற எல்லாவனுக்கும் பணிவிடை செய்யணும், இழிவு வேலைகளை செய்யணும், இப்படியெல்லாம் இலக்கியங்களில் இருக்குது.
ம். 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 ம்.
இப்படியெல்லாம் அவங்க சொல்கிற அந்த மனு தர்மத்தில் இருக்குது. இதை நம்ம சொல்லிக் கொடுக்க முடியுமா?
இல்ல, அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த அறம் இந்த தர்மம்லாம் எப்படின்னா, ஊராம்பிள்ளைய ஊட்டி வளர்த்தா தாம்பிள்ளை தானா வளரும். எதுக்கு சொல்லியிருக்காங்க? ஒரு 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 கிராமம் இருக்கு, இல்ல ஒரு ஏரியா இருக்கு, நம்ம ஏரியா இருக்கு, நம்ம தெருவில் இருக்கு. திடீர்னு நம்ம பையன் போய் சிகரெட் பிடிக்கிறான்னா பக்கத்து வீட்டுக்காரர் வந்து என்னடா நீ அவன் வீட்டு பிள்ளையா சிகரெட் பிடிக்கிற, உனக்குலாம் இதெல்லாம் தப்பு இல்லையா, அவங்க அப்பாட்டன் சொல்லிடுவேன்னு மிரட்டிட்டு போவாங்க. சித்தப்பனும் கிடையாது, மாமனும் கிடையாது, மச்சானும் கிடையாது, ஆனால் மிரட்டிட்டு போவாங்க. அதுதான் வந்து ஒரு ஒரு சொசைட்டிக்கான ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு சொசைட்டி வந்து ஒன்றா இருக்கக்கூடியது, அதுதான் மரம், அதுதான் தர்மம்னு சொல்றாரு. இதை வந்து பாடம் எப்படி சொல்லித்தரும்? இது வந்து அவங்க தானே சொல்லித்தர முடியும், அதாவது மகாவிஷ்ணு போன்ற ஆட்கள் தானே சொல்லித்தர முடியும் அப்படின்னு சொல்றாரு.
இப்போ நம்ம கேள்வி என்னன்னா, இவர் சொல்றார் இல்லையா, இந்த விளக்கெண்ணெய் வெங்காயம் எல்லாம், இந்த விளக்கெண்ணெய் வெங்காயம், ஜனநாயகம், அறம், இதெல்லாம் மகாவிஷ்ணு சொன்னாராங்கிறது தான்.
ம். ஆமா. ஆமா. ம். அதான் சொல்லியிருக்காரு.
மகாவிஷ்ணு சொல்லியிருந்தால் அந்த முழு வீடியோ எங்கே?
அவர் என்ன சொல்றாரு?
அது மட்டும் இல்லைங்க, ஏற்கனவே இந்த ப்ரொமோஷன் வீடியோ போட்டிருந்தார்ல, அதையும் இன்னைக்கு டெலீட் பண்ணிட்டாப்ல.
ஆ. ம். ஓ! ம்.
நான் சொன்னது தான் விளக்கெண்ணெய் வெங்காயம், இந்த எல்லாமே ஜனநாயகம், இதுதான் அறம் அப்படின்னு சொல்லியிருந்தா வீடியோவை நீங்கள் முழு வீடியோ வெளியிட்டிருக்கணும்.
ம். ம். ம்.
வெளியிட்டது மட்டும் இல்லாமல் அதை டிஃபெண்ட் பண்ணணும்.
ம். கரெக்ட்.
உங்களுடைய உயிர் போனாலும் டிஃபெண்ட் பண்ணணும்.
சரி, நாங்க மட்டும் தானா பேசுறோம், நீங்கெல்லாம் போய் பேசுறது இல்லையா? திக்காரங்கெல்லாம் போய் பேசுறது இல்லையா? சுபவீ ஐயாலாம் போய் பேசுறது இல்லையா? சுபவீ அண்ணன் எத்தனை இடத்துல பேசியிருக்காரு? அவர் போய் கடவுள் மறுப்பு பேசினா நாங்க சும்மா இருக்க முடியுமா? அவர் பேசாம வருவாரா? அவர் எத்தனை பள்ளிகளுக்கு போயிருக்காரு? ஏன் சுகிசிவம் போறாரு இல்லையா அப்படின்லாம் அவர் கேட்டிருக்காரு.
சுபவீ போகிறதோ மற்றவர்கள் போவதோ அவங்க போய் கடவுள் மறுப்பு பிரீச் பண்ணுறது இல்லை, அவங்க பண்ணுறதில்லை.
ம். ம்.
இந்த அரசமைப்பு சட்டம் என்ன சொல்லுதோ அந்த வேல்யூஸை பேசுகிறாங்க. அன்டச்சபிலிட்டி is a கிரைம்னு சொல்லுது, அது ஒரு பெருங்குற்றம் அப்படிங்கிறது தான் அரசமைப்பு சட்டம் சொல்லுது.
ம். சொல்லுது.
அந்த வேல்யூஸை பேசுகிறாங்க.
ம்.
இடஒதுக்கீடு ஆதரவு பேசுகிறாங்க, பெண் விடுதலை பேசுகிறாங்க, பெண் கல்வி பற்றி பேசுகிறாங்க.
ம்.
வந்து நம்ம பார்ப்பனர்கள்ங்கிற வார்த்தையை கூட கல்வி நிலையங்களுக்குள்ள பயன்படுத்த மாட்டாங்க.
ம். நீங்க பெண் கல்வியை பத்தி அவங்க பேசுறாங்கன்னு சொல்றீங்க.
இது நம்ம நிறைய
இவர் என்ன சொல்றாரு? பசு, பெண் பாதுகாப்பு இதெல்லாம் பத்தி யார் சொல்லி தருவான்னு.
இல்லை, பசுவை பாதுகாக்கணும் சரி, உயிர் பசு மட்டும் இல்லைங்க, எறும்பு மாட்டையும் சேர்த்து பாதுகாக்கணும் இல்லை, அது ஒரு உயிர் தான்.
ம். ஆமா.
அது மட்டும் இல்லை, எறும்பையும் சேர்த்து பாதுகாக்கணும், அதுவும் உயிர் தானே.
நிச்சயமா, நிச்சயமா.
அப்போ நீ எறும்பு பொடி கடையில் விற்கக்கூடாது.
ம்.
எறும்பு பொடி கடையில் விற்கலாமா?
வைக்கக்கூடாது.
விற்கக்கூடாது இல்லை, இது ஒன்று.
ம்.
சரி, பசு
ஹிட்டு வைக்கக்கூடாது. பாத்ரூம்ல ஹிட்டு வைக்கக்கூடாது.
விற்கக்கூடாது இல்லையா? சரி, பசுவை நீ பாதுகாத்துக்கோ, அது பிரச்சனை இல்லை.
ஆமா. ம்.
ஆனால் பசுக்கறி, பசு மாமிசம் சாப்பிட்றவங்க இருக்கிறாங்கல்ல, சாப்பிட்றவனை அடிக்கலாமா?
ஆமா. அது அடிக்கக்கூடாது.
அடிக்கிறவனை பற்றி ஒரு கருத்து என்ன இருக்குது?
அவங்க என்ன அடிங்கப்பா, நல்லா அடிச்சு கொல்லுங்கப்பா அந்த சொல்லுவாங்க.
அப்போ அப்போ இங்கே இந்த இடத்துல பசுவை விட பசுமாசம், இந்த இடத்துல
பசு வீடு இல்ல, மனிதனா பசுவான்னா பசு.
பசுன்னு ஆயிருது. அந்த மனிதன் வந்து நீங்கள் தலித் ஜாதியாக இருந்தவோ முஸ்லீமாகவோ இருந்தால் அவன் கீழானவன்.
ம். ம்.
நீங்கள் பார்ப்பனர்கள் பசு சாப்பிட்ருக்குறாங்க, பசு மாமிதம் சாப்பிட்ருக்காங்க, அதை ரிக்வேதம் பதிவு செய்யுது.
ம். ம்.
அதெல்லாம் சொல்லி பார்ப்பனர்கள் மோசமானவங்கன்னு நம்ம பாண்டியன்னு சொல்ல மாட்டார்.
சொல்றது சொல்ல மாட்டேன். ஏன் போன வாரம் ம்.
யார் சாப்பிட்றா, யாரு பேசுறா, யாருங்கிறத பொறுத்து தான் ஆள் யாருன்னு சொல்லு.
அது போன வாரம் உத்தரப்பிரதேசத்துல 12ஆம் வகுப்பு படிக்கிற மாணவனை அடிச்சு கொன்றுருக்காங்க, பசு ஏத்திட்டு போனதான்.
நான் நீதியை சொல்றேன். அதுவும் அவன் கூட கடத்திட்டு போகல. நீங்க என்னன்னா கடத்திட்டு போனவனை, பசுவை கடத்திட்டு போனவனுக்கு வந்து நீங்க சுட்டுட்டீங்கன்னா கூட ஏதோ ஒரு நியாயம் இருக்குங்க. ஏன்னா நீங்க அது குற்றம்னு சொல்றீங்க.
ம்.
அவன் அந்த பையன் அது கூட கிடையாது, தவறான பையன், அவன் அதை செய்யவே இல்லை.
ம்.
அவன் 30 கிலோமீட்டரு விரட்டிட்டு போய் சேஸ் பண்ணி சுட்டு கொண்டிருக்காங்க.
சுட்டிருக்காங்க. ம்.
அப்போ இது எப்படிப்பட்ட நாட்டில் இருக்கிறோம்? இந்த நாட்டை தான் அவங்க ஆரம்பிக்க நாடுங்கிறாங்க, இந்த நாட்டை தான் வளர்க்க விரும்புகிறாங்க.
ம். ம்.
இதுதான் அவங்களுடைய ஆதர்ச பூமியா, பித்ரு பூமியா இருக்குது.
ம். ம். அவர் கடைசியா சொல்லி முடிச்சது என்னன்னா, மகாவிஷ்ணு பேசினதுல எந்த தவறும் கிடையாது, சின்ன ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தான். அதுக்கு அவர் வருத்தம் தெரிவிச்சா அரசு வந்து வெளியே விட்டுருக்கலாம். அவர் என்ன எங்கேயோ ஓடி போறாரா? அவர் என்ன பெரிய தீவிரவாதியா? சரிப்பா போப்பா விசாரணைக்கு வாப்பான்னா வந்திருக்க போறாரு. அவரை எதுக்கு கைது பண்ணி உள்ள வைக்கணும்? இது வந்து ரொம்ப வந்து வெக்கக்கேடான ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாம கடவுள் மறுப்பு பேசுறத அனுமதிக்கவே முடியாது. இந்த மாதிரி இந்து மத கருத்துக்களை பள்ளிகள்ல பேசிதான் ஆகணும். தர்மமும் அறமும் யார் சொல்லித் தருவா அப்படின்னு ஒரு கேள்வியோட முடிச்சிட்டாரு.
தர்மமும் அறமும் அவங்க சொல்லித்தர வேண்டாம்.
ம்.
ஏன்னா அந்த தர்மம் கிடையாது, அது அறம் கிடையாது, அது அநீதியாகவும் அது அதர்மமாகவும் இருக்குது.
ம்.
தர்மம்னா என்ன, அறம்னா என்னங்கிறத அரசமைப்பு சட்டம் சொல்லித்தருது. நம்ம நாட்டோடைய சட்டம் எது? அரசமைப்பு சட்டம் தான்.
சட்டம்.
அரசமைப்பு சட்டத்தில் எது அறம்னு சொல்லுதோ அதைத்தான் நம்ம சொல்லித்தர முடியும்.
ம்.
நாட்டை இன்று ஆள்வது மனு தர்மம் கிடையாது.
ம்.
நாட்டை இன்று ஆள்வது சாணக்கியர், அவர் வச்சிருக்கார் இல்லையா சேனலு, அவர் எழுதின அர்த்த சாஸ்திரம் கிடையாது.
ம். ஆனா அவர் உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காரு. அவரு இந்து மதத்தை மட்டும் நீங்க போதிக்கணும்னு அவசியம் இல்லை, மற்ற மதங்களையும் நீங்க போதிச்சுக்கலாம்.
இல்லை, அதுதாங்க நீங்கள் அப்படி சொல்லியிருக்காரு. ஆனால் வந்து அவர் கூட்டாளி அர்ஜுன் சம்பத் வந்து பாடநூல் கழகத்தில் கிறிஸ்தவன் தான் இருக்கிறாங்கிறாப்புல.
ம். அது
அப்போ அர்ஜுன் சம்பத்தை பற்றி இவர் என்ன சொல்கிறாரு? ஏப்பா நீ ஒழுங்காக வந்து பேசு, இனிமேல் இப்படி பேசாதன்னு அர்ஜுன் சம்பத்தை கண்டிக்கணும்ல, கண்டிக்கிறது இல்லைல்ல, கண்டிக்கிறது இல்லைல்ல.
கண்டிப்பா.
இது வந்து ஒரு நாள் இன்னைக்கு மட்டும் மகாவிஷ்ணுவுக்காக அவர் ஒரு ஜனநாயகவாதி வேடம் போட்டிருக்கிறாரு. அதை தவிர்த்து அவர் பேசுவதெல்லாம் பொய். வாதத்திற்காக எப்படி வேணாலும் அவர் திசை திருப்புறது. கிருஷ்ணய்யரை கூப்பிட்டு வர்றது, புத்தரை கூப்பிட்டு வர்றது. புத்தர் தான் ரொம்ப வந்து மோசமாக பார்ப்பனர்களை பற்றி பேசியிருக்கிறாப்புல. ஏன்னா பார்ப்பனர்கள் அநீதி இழைக்கிறவங்களா இருந்திருக்கிறாங்க. பிறப்பு சார்ந்து ஏற்றத்தாழ்வை மக்கள் மீது புகுத்தி அவங்களை வந்து சுரண்டவங்களாக பார்ப்பனர்கள் இருந்திருக்கிறாங்கன்னு புத்தர் கண்டித்து அவரோட வாழ்வே அதுதான். திருவள்ளுவருடைய வாழ்வே அதுதான். திருவள்ளுவர் தான் சொல்லியிருக்கிறார், தெய்வத்தான் ஆகாது எனினும்னு. தெய்வம்ங்கிறது ஒன்றும் கிடையாது, அது ஒரு கல், அது ஒரு மண்ணாங்கட்டி, அப்படி தான் திருவள்ளுவர் சொல்கிறாரு. அதை வச்சு திருவள்ளுவர் தான் சொன்னாருன்னு சொல்லிடுவோமா? திருவள்ளுவர் பல கருத்துக்கள் இருக்குது. அப்போ அதில் இன்றைய காலகட்டத்திற்கு நம்ம காலகட்டத்தில் உள்ள அரசமைப்பு சட்டத்துக்கு எது பொதுவானதோ, இன்றைய அறிவியலுக்கு எது பொருத்தமானதோ அதை மட்டும்தான் நம்ம சொல்லித்தர முடியும். எல்லாத்தையும் நம்ம சொல்லித்தர முடியாது. எல்லாம் இருக்குது, எல்லாம் எழுதி வச்சிருக்கிறாங்க. மோசமாகவும் இருக்குது, சில கருத்துக்கள் ஏற்புடையவனாகவும் இருக்குது. அதெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. இப்போ மகா பாரதி தெண்டச்சோறுன்னு பாப்பான்னு சொல்லியிருக்கிறார், அதை நம்ம சொல்றது இல்லை. ஆனால் எதை சொல்கிறோம்? பாரதியாருடைய கருத்துக்களை ஜாதி இல்லையடி பாப்பான்னு சொல்கிறோம், செந்தமிழ் நாடனும் போதில்லைன்னு மற்ற பாடல்களை தான் சொல்கிறோமே ஒழிய அவர் சொன்னதெல்லாம் நம்ம சொல்கிறது இல்லை, இல்லையா?
சாதி இல்லையடி பாப்பா. ம்.
இப்படித்தான் இன்றைய காலகட்டத்திற்கு, இன்றைய அரசமைப்பு சட்டத்திற்கு, இன்னைக்கு என்ன வேல்யூஸ் சமூகத்தில் இருக்கோ அதற்கு பொருத்தமானவற்றை மட்டும்தான் நம்ம வந்து சொல்லிக் கொடுக்கணும்.
ம்.
அதுவும் தமிழ் இலக்கியத்தில் இந்த மாதிரி விஷயத்தில் மட்டும்தான். அறிவியல் பியூர் அறிவியல். அங்கே வந்து நீ கிறித்தவன்னா உனக்கு வேற அறிவியல், முஸ்லீம்னா உனக்கு வேற அறிவியல், ஹிந்துன்னா உனக்கு வேற அறிவியல் அப்படிலாம் கிடையாது. அறிவியல் வந்து உலகெங்கும் பொதுவானது. நம்ம வந்து எப்படி இங்கே பரிணாம கொள்கையை படிக்கமோ அப்படித்தான் அமெரிக்காவில் இருக்கிறவனும் படிக்கான். நம்ம எப்படி இங்கே அணுவியல் அணு சேர்க்கையை படிக்கிறோமோ அதுதான் ஆஸ்திரேலியாவில் இருக்கிறவனும் படிக்கிறான். ஃபியூஷன், அட்டாமிக் ஃபியூஷன் நம்ம என்ன படிக்கிறோமோ அதுதான் அங்கே படிக்கிறான். எல்லாம் அறிவியல்ங்கிறது ஒன்று தான். அதில் வந்து வேற்று அறிவியல் கிடையாது. அந்த ஒரு அறிவியல், இந்த ஒரு அறிவியல், அந்த மத அறிவியல் அப்படி எதுவுமே கிடையாது. அது பொதுவானது. ஆனால் இலக்கியங்கள் அந்தந்த நாட்டுக்கு ஏற்ப அவங்கவுங்க பண்பாட்டுக்கு ஏற்ப வேறையாக இருக்கும். அதை மட்டும் ரொம்ப லிமிட்டடாக இன்றைய காலகட்டத்துக்கு மட்டும் பொருத்தக்கூடியதை மட்டும் நம்ம தேர்ந்தெடுத்து படிக்கிறோம், அவ்வளவுதான். ஆனால் இவர் வந்து அதையெல்லாம் மறைச்சிட்டு பரம்பொருள் விஷ்ணுவை வந்து மகாவிஷ்ணுவை காப்பாற்றுறதுக்காக ஒரு ஜனநாயகவாதி வேடம் போட்டு அப்படி இப்படிலாம் நிறைய விளக்கங்களை சொல்கிறாரு. அது அவருடைய வழக்கமான எஸ்கேபிசம் மெத்தடு தான்.
அவர் சொன்ன கருத்துக்களுக்கு நல்ல விளக்கம் சொன்னீங்க. வேற ஒரு வீடியோவில் பார்ப்போம். நன்றி.
நன்றி.